குருவே துணை. Sri Janani Jothidam YouTube channel சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இன்றைய பதிவில் லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெறலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம ஜோதிட நூல்களில் படித்தது நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சுக்கிட்டு போகிறோம். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் மிக சிறப்பான பலனை தரும் என்பதுதான் ஜோதிட விதி. இதுல ஒரு சில லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்றால் பாதிப்புகளையும் பிரச்சனைகளையும் அதிகமாக கொடுக்கும். அது போன்ற லக்னம் எந்தெந்த லக்னத்துக்கு இந்த போன்ற அமைப்பு இருக்கு அப்படின்றத இப்போ நம்ம 12 லக்ன ரீதியாகவும் நம்ம பார்க்க போறோம். முதல்ல மேஷ லக்னத்தை பற்றி பார்க்கலாம். மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் தான் அதிபதி. மேஷ லக்னம், லக்னம் பிளஸ் 8ஆம் இடம், 10ஆம் இடத்துல செவ்வாய் உச்சம். லக்னாதிபதியே 8ஆம் அதிபதியா வர்ற காரணத்தால மேஷ லக்னத்தை பொறுத்தவரை செவ்வாய் வந்து ஆட்சியும் உச்சம் இந்த ரெண்டு நிலையிலையும் இருக்கக்கூடாது. நீசமாகலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீசம் ஆகக்கூடாது. இப்போ லக்னாதிபதி பாருங்க, 10ஆம் இடத்துல உச்சம், இந்த நிலையில இருக்கலாமான்னு கேட்டீங்கன்னா லக்னாதிபதியா இருந்தால் இருக்கலாம். ஆனா 8ஆம் அதிபதியும் அவர் தான். அப்போ மேஷ லக்னத்தை பொறுத்தவரை 8ஆம் இடமும் சேர்ந்து செயல்படும். லக்னம் பிளஸ் 8ஆம் இடம் இந்த ரெண்டுமே சேர்ந்துதான் செயல்படும். இந்த 8ஆம் இடத்தினுடைய பலன் என்னென்னு உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இருந்தபோதும் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் செயல்படும் போது வம்பு வழக்குகள் ஏற்படுத்தும், விபத்து, மருத்துவ செலவு, அசிங்க அவமானம், மரணத்துக்கு போன கட்டத்தையும் ஏற்படுத்தக்கூடிய கிரகம் தான் அது செவ்வாய். அது 10ஆம் இடத்துல போய் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் வழியில சிக்கல்களை உண்டாக்கும், தொழில் வேலையில போட்டி பொறாமைகளை உண்டாக்கும். இதனால வந்து ஜாதகர் முதல் போட்டு அந்த முதல்ல எடுக்க முடியாம பொருள் விரயம், பண விரயம் ஏகப்பட்ட சிக்கலை அனுபவிப்பார். அப்போ மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் அதிக பலம் பெறக்கூடாது. இப்போ செவ்வாய் வேற எங்க இருக்கலாம்? மேஷ லக்னத்துக்கு ஒரு சமபலத்தோட இருக்கணும். நம்ம சாப்பாட்டுல உப்பு குறைஞ்சாலும் சாப்பிட முடியாது, உப்பு அதிகமாயிடுச்சு அப்படின்னாலும் சாப்பிட முடியாது.
உப்பு குறைஞ்சா சாப்பாடு சப்புன்னு இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். உப்பு அதிகமாயிடுச்சுன்னா கரிக்குது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி தான் மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் நீசமும் ஆகக்கூடாது, உச்சமும் ஆகக்கூடாது. அதீத பலம் பெற்றாலும் பிரச்சனை, பலம் சுத்தமாக குறைஞ்சிட்டாலும் பிரச்சனை. அதான் நார்மல் பலம், அதாவது சம பலத்தோடு இருக்கும். அப்போ செவ்வாய் பார்த்தீங்கன்னா இங்க இருக்கலாம், 5ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம், 9ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கலாம். இந்த ரெண்டு இடமும் வந்து செவ்வாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிக பலமும் இல்லை, ஜீரோ பலமும் குறையில்லை, நார்மல் பலத்தோட தான் இங்க இருக்காரு. அப்போ இந்த இடங்கள் இருக்கும்போது எந்த விதமான பாதிப்பும் கொடுக்காது, தோஷமும் இருக்காது. ஆனா செவ்வாய் புத்தி வருதுன்னா கண்டிப்பா பாதிப்பு கொடுக்கவே செய்யும். மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் புத்தி வருகிறது அப்படின்றால், நடக்கிறது அப்படின்னா பாதிப்பு கொடுத்துட்டு தான் போகும். அது எந்த ஜாதகமா இருந்தாலும் சரி, மேஷ லக்னம்னா செவ்வாய் புத்தி பாதிப்பை தான் கொடுக்கும். சரிங்க, இப்ப இந்த இடம் பாத்தீங்கன்னா இது 2ஆம் இடம், இது 7ஆம் இடம். இப்போ இந்த 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து 7ஆம் இடத்துல செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது 10ஆம் இடத்துல உச்சம் பெற்றவர், இந்த இடத்துல உச்சம் பெறக்கூடாது. இது 11ஆம் இடம் பாதகம். 8 கூடியவராக இருந்து பாதகத்துக்கு போனா நல்லதுதான். ஆனா லக்னாதிபதியா இருந்து பாதகத்துக்கு போகக்கூடாது. அதே மாதிரி 12ஆம் இடத்துக்கும் போகக்கூடாது. எந்த ஒரு லக்னாதிபதியும் 3, 6, 8, 11, 12, அதாவது 11ஆம் இடம் பாதகமா வந்தா மட்டும்தான் போகக்கூடாது. சிறலக்கணத்துக்கு போலாமான்னா சிறலக்கணத்துக்கு 9ஆம் இடம் பாதகம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால சிறலக்கணத்துக்கு 9ஆம் இடம் பாதகமாக இருந்தாலும் பாதகம் நடைபெறாது. ஏன்னா பாக்கியாதிபதி அப்படிங்கும் போது பாதகம் நடைபெறாது. இந்த வகையில இந்த செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இந்த செவ்வாயோட வேற ஏதாவது ஒரு கிரகம் சேரலாம். சேர்ந்துட்டால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும். அதே போல 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாயை ஏதேனும் ஒரு கிரகம் பார்க்கலாம். பார்த்துட்டால் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும். ஆக மேஷலக்கணத்தை பொறுத்தவரை செவ்வாய் பலம் குறைஞ்சு நார்மல் பலத்துல இருக்கணும். அதீத பலம் ஆகக்கூடாது, ஜீரோ பலத்துக்கும் போகக்கூடாது. அப்போ ஜீரோ பலத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா வாழ்க்கையே வேஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டு வந்துடும். அதீத பலத்துக்கு போயிடுச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லா போராட்டம், போராட்டத்தில் அதாவது 9 கிலோ வாழ்க்கை போயிடும். இல்லை அப்படின்னா மருத்துவ செலவுலேயே வாழ்க்கை போயிடும். இது போன்ற அமைப்பு தான் இந்த செவ்வாய் மேஷ லக்னத்துக்கு ஆட்சி உச்சம் பெற்றால் கொடுக்கக்கூடிய பலனாக இருக்கிறது. அடுத்து நம்ம ரிஷப லக்னத்துக்கு பார்க்கலாம்.
இப்போ ரிஷப லக்னம் எடுத்துக்கிட்டா சுக்கிரன் தான் லக்னாதிபதி. ஆனா வந்து அவரே ஆறாம் அதிபதியாகவும் வருவார். அப்போ லக்னாதிபதியை செயல்படுவாரா இல்ல ஆறாம் அதிபதியை செயல்படுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா 100% ஆறாம் அதிபதியாக மட்டும்தான் செயல்படுவார். அப்போ இந்த ரிஷப லக்னத்திற்கு சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெறலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆட்சி உச்ச பலம் பெறக்கூடாது. இதுவும் மேஷ லக்னத்தை போல சமபலத்தோட இருக்கும். இப்போ லக்னாதிபதி இந்த இடத்துல ஆட்சி பெற்றால் கடன், வம்பு வழக்கு, மருத்துவ செலவு. லக்னாதிபதி இந்த இடத்துல ஆட்சி பெற்றால் சேம் அதேதான், கடன், வம்பு வழக்கு, மருத்துவ செலவு, ஊரை விட்டு வெளியூர் செல்வது, வெளியிடங்களுக்கு செல்வதனுடைய வாழ்க்கையை நடத்துவது, இது போன்ற அமைப்பு கொடுக்கும். வாழ்க்கை ஃபுல்லாவே போராட்டத்திலே தான் போகும். அடுத்து 11ஆம் இடத்துல லக்னாதிபதி உச்சம். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் 11ல உச்சம். இப்ப என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா தன்னுடைய சகோதரன், நண்பர்கள், பெண்கள், தகப்பன் வழி உறவுகள் இவங்களெல்லாம் நம்பி நம்பி ஏமாறணும். அது போன்ற அமைப்பு தான் 11ஆம் இடத்துல ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் உச்சம் பெறும்போது கொடுக்கக்கூடிய பலன். ஆக ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை லக்னாதிபதியான சுக்கிரன் ஆட்சியும் பெறக்கூடாது, உச்சமும் பெறக்கூடாது, சமபலத்தோட இருக்கலாம். இப்ப சமபலம் அப்படின்னா இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்கலாம், அடுத்து நான்காம் இடத்துல இருக்கலாம், அடுத்து ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம், 10ஆம் இடத்துல இருக்கலாம். ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை சுக்கிரன் நார்மல் பலம் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாம் இடம், நான்காம் இடம், ஒன்பதாம் இடம், 10ஆம் இடம், இந்த இடங்கள்ல சுக்கிரன் நிற்கும் போது அதிகப்படியான பாதிப்பும் வராது. வாழ்க்கையில ஒரு நார்மலான வசதி வாய்ப்புகளோட இந்த ஜாதகர் வந்து வாழ்க்கை நடத்திட்டு இருப்பாரு. பெரிய பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய அவசியமும் இந்த அமைப்புல சுக்கிரன் இருக்கும்போது இவருக்கு ஏற்படும். ஆக ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெறாமல் நார்மல் பலத்தோட சம பலத்தோட இருந்துச்சுன்னா மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அமையும். அடுத்து மிதுன லக்னத்துக்கு பார்த்துடலாம். மிதுன லக்னத்தை பொறுத்தவரை லக்னாதிபதி புதன். இவருக்கு நான்காம் இடம் கேந்திரம் என்ற ஆதிபத்தியமும் வருது. இப்போ லக்னம் +4, இதுல அசுப ஆதிபத்தியம் எதுவும் கிடையாது. அப்படிங்கும்போது மிதுன லக்னத்தை பொறுத்தவரை புதன் ஆட்சி பெறலாம், உச்சம் பெறலாம். லக்னத்துல ஆட்சி பெறுவார், நாலாம் இடத்துல உச்சம் பெறுவார்.
அப்படிங்கும்போது இது மிகச்சிறந்த ஒரு யோகத்தை உண்டாக்கும். ஜாதகர் அறிவாற்றல், புத்தி கூர்மை, சுய சிந்தனை, யார் பேச்சையும் கேட்க மாட்டார். அவருக்கு என்ன தோணுதோ அதை செய்வாரு. அதன் மூலியமா சில நற்பெயர்கள், வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். நாலாம் இடத்துல இந்த புதன் வந்து உச்சம் பெறாரு. நாலாம் இடமும் அவருக்கு சொந்த வீடு. அப்படிங்கும்போது வண்டி வாகன யோகம், மண்மனை யோகம், சிறந்த கல்வியாளர். ரெண்டாவது, இங்க ஆட்சியை உச்சமா பெறும்போது இது பத்திர யோகமாக செயல்படும். கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆசிரியர் துறை, கணிதத்துறை, இது போன்ற விஷயங்கள்ல ஜாதகருக்கு மிக அற்புதமான யோக பலனை கொடுக்கும். ஆக மிதுன லக்னத்தை பொறுத்தவரை புதன் ஆட்சி உச்சம் பெற்றால் யோகம் யோகம் யோகமே. அடுத்து நம்ம கடக லக்னத்துக்கு பார்ப்போம். கடக லக்னத்துக்கு சந்திரன் அதிபதி. லக்னத்திலே சந்திரன் ஆட்சி பெறுவார். லக்னத்துல சந்திரன் ஆட்சி பெறலாம். இவருக்கு சந்திரனுக்கு வேற எந்த சொந்த வீடும் கிடையாது. ஆனா உச்ச வீடுன்னு ஒண்ணு இருக்கு. அது வந்து கடக லக்னத்துக்கு 11ஆம் இடம், சந்திரன் உச்சம் பெறக்கூடிய வீடு. இப்போ லக்னாதிபதி லக்னத்தில் ஆட்சி பெற்றால் மிகச் சிறந்த யோகத்தை கொடுக்கும். ஜாதகர் வந்து தன்னிச்சையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பை உண்டாக்கும். அடுத்தது 11ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். அந்த இடம் சரலக்னத்திற்கு பாதகம். பாதகம் செய்யுமான்னு கேட்டீங்கன்னா 100% செய்யும். அப்போ லக்னாதிபதி பாதகத்துக்கு போய் உச்சம் பெறக்கூடிய அமைப்பு, ஜாதகர் நல்ல வசதி வாய்ப்போட நல்ல முன்னேற்ற நிலையை அடைஞ்சிருப்பார். அப்ப என்னாகும், சந்திர தசை வரும்போது தன்னுடைய சகோதரன், சகோதரி, தகப்பன் வழி உறவுகள், நண்பர்கள், பெண்கள் இவங்கெல்லாம் நம்பி இவங்களுக்கு நிறைய உதவிகளை செய்வார். அந்த உதவிகளை வாங்கிக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஜாதகருக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிருவாங்க. வாழ்க்கையில நம்பி நம்பி ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பு தான் கடக லக்னத்துக்கு லக்னாதிபதி 11இல் உச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஆக கடக லக்னத்தை பொறுத்தவரை சந்திரன் லக்னத்தில் ஆட்சி பெறலாம், ஆனால் 11இல் உச்சம் பெறக்கூடாது. இது ஜாதகரை அதிகப்படியான ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பாகும். அடுத்து சிம்ம லக்னத்துக்கு பார்த்துடலாம். சிம்ம லக்னம் அப்படின்னா ஒரு தலைமை பண்பு, நிர்வாக திறமை, அரசு துறை, அரசியல் இதெல்லாம் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய லக்னம் சிம்ம லக்னம். அந்த வீட்டு அதிபதி சிம்மத்திலேயே வந்து ஆட்சி பெறுவார், சூரியன் ஆட்சி பெறுவார். 9ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். அப்போ சிற லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகம் அப்படின்னு நம்ம நூல்களில் படிச்சிருப்போம். ஆனா வந்து பாதகம் நடைபெறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நடைபெறாது. 9ஆம் இடம் பாக்கியம், பாக்கியமே. அப்போ சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை சூரியன் லக்னத்தில் ஆட்சி பெறலாம், 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெறலாம். இது மிகச்சிறந்த ராஜயோகத்தை உண்டாக்கும். அதாவது தொழில் ரீதியா, வேலை ரீதியா மதிப்பு மரியாதைகள், பட்டம் பதவிகள் இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எப்படி சூரியனை சுற்றி நவ கிரகங்கள் சுற்றி வருகிறதோ அதே போல இந்த அமைப்பில் உள்ள ஜாதகர்களை ஒரு கூட்டம் எப்பொழுதும் சுற்றி கொண்டே இருக்கும். சுற்றி கொண்டே இருக்குன்னா மரியாதை நிமித்தமாக, வேலை நிமித்தமாக. சரி, அடுத்து நம்ம கன்னி லக்னத்துக்கு பார்க்கலாம். கன்னி லக்னம் அப்படின்னா புதன் லக்னாதிபதி, புதன் லக்னத்திலேயே உச்சம் பெறுவார். அடுத்தது 10ஆம் இடத்துல ஆட்சி பெறுவார். இந்த ரெண்டு அமைப்புமே மிகச்சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். தொழில் ரீதியா, வேலை ரீதியா, உத்தியோக ரீதியா மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். அதாவது ஒரு 10 பேர் இவருக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஒரு உயர்ந்த நிலைக்கு இவரை வந்து கொண்டு போவோம் இந்த யோகம். இது வந்து பத்திர யோகம். கன்னி லக்னத்தை பொறுத்தவரை புதன் ஆட்சி பெறலாம், உச்சம் பெறலாம். இது முழுக்க முழுக்க யோக பலனையை செய்யும். அசுப பலன் செய்வதற்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து துலாம் லக்னம். துலாம் லக்னத்துக்கு சுக்கிரன் தான் லக்னாதிபதி. இந்த சுக்கிரன் 8ஆம் இடத்துக்கு அதிபதியா வருவார். ஒரு அசுப ஆதிபத்தியம் வருது. அப்படிங்கும்போது துலாம் லக்னத்தை பொறுத்தவரை லக்னத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது, 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது, 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்கூடாது. அப்போ 2 இடத்துல ஆட்சி, ஒரு இடத்துல உச்சம். இந்த நிலையில துலாம் லக்னத்துக்கு சுக்கிரன் இருக்கக்கூடாது. இருந்தால் அதிகப்படியான பாதிப்புகளை சந்திப்பார்கள், அனுபவிப்பார்கள். அதாவது பிரச்சனைகளையும் சந்திக்கணும், பாதிப்புகளையும் சந்திக்கணும், வம்பு வழக்குகளையும் சந்திக்கணும். வாழ்க்கைய ஒரு போராட்டமான வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தும். இந்த வகையில சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெறாமல், நீசம் பெறாமல் சமபலத்தோட இருந்துருச்சு அப்படின்னா ஜாதகருக்கு நல்ல சிறப்பான வாழ்க்கை, எந்த விதமான பிரச்சனைகளும் பாதிப்புகளும் இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும்.
அடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய் தான் லக்னாதிபதி, அவரே ஆறாம் அதிபதியாகவும் வருவார். இப்போ ஏற்கனவே ரிஷப லக்னத்துக்கு சொன்னது போல லக்னாதிபதி ஆறு கூடையவராக இருந்தால் அந்த ஆறு கூடையவர் வேலையை தான் செய்வார். அதுக்கு ஆறு கூடையவர் பலனை தான் கொடுக்கும். லக்னாதிபத்தியம் வேலை செய்யாது. அந்த வகையில விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரை லக்னத்தில் செவ்வாய் ஆட்சி, ஆறாம் இடத்துல ஆட்சி, மூன்றாம் இடத்துல உச்சம். இந்த மூணு நிலையிலையும் விருச்சிக லக்னத்துக்காரர்களுக்கு செவ்வாய் ஏதேனும் ஒரு நிலையில இருந்துட்டால் வாழ்க்கை பூராக கஷ்டங்களை அனுபவிக்கணும், மருத்துவ செலவை பண்ணணும், வம்பு வழக்கை சந்திக்கணும், கடன் பிரச்சனையை அனுபவிக்கணும். இது வந்து அதிகப்படியான ஒரு நார்மலான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமநிலையில இருந்தா, சமநிலையில இருந்தா எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. ஒரு பெரிய பாதிப்போ, ஒரு அறுவை சிகிச்சையோ, ஒரு அடைக்க முடியாத கடனோ இது போன்ற எதுவும் கொடுக்காது. ஆனால் ஆட்சியோ உச்சமோ பெற்றுட்டா அதிகப்படியான கடன் பிரச்சனை கொடுக்கும், அதிகப்படியான மருத்துவ செலவுகளை கொடுக்கும், அதிகப்படியான வம்பு வழக்குகளையும் கொடுக்கும். அப்போ விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரை செவ்வாய் ஆட்சியும் பெறாமல் உச்சமும் பெறாமல் நீசமும் ஆகாமல் சமபலத்தோட இருந்தால் மற்ற இடங்கள் இருக்கலாம். இரண்டாம் இடத்துல இருக்கலாம், நாலாம் இடத்துல இருக்கலாம், ஐந்தாம் இடத்துல இருக்கலாம், அடுத்து 10ஆம் இடத்துல, 11ஆம் இடத்துல, இந்த இடத்துல செவ்வாய் இருக்கலாம். அதாவது விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரை அப்படி இருந்துட்டால் எந்த விதமான பிரச்சனைகளும் பாதிப்புகளும் பெரிதாக பாதிக்காது. இந்த மூணு நிலைமையில இருந்துச்சு அப்படின்னா ஆட்சி, ரெண்டு இடம் ஆட்சி, ஒரு இடம் உச்சம், இந்த மூணு நிலையில இருந்துச்சு அப்படின்னா அதிகப்படியான கஷ்டங்களை இந்த விருச்சிக லக்னத்துக்காரங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் கொடுப்பார். அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு குரு தான் லக்னாதிபதி, ஒரு இயற்கை சுபகிரகம். இந்த தனுசு லக்னத்தை பொறுத்தவரை லக்னத்துல ஆட்சி, நாலாம் இடத்துல ஆட்சி, இந்த ரெண்டு இடத்துலையும் இருக்கும்போது ஹம்ச யோகம் செயல்படும். ஜாதகர் மிக உயர்ந்த பதவியில் இருப்பார், சிறந்த கல்வியாளர், வாகன யோகம் உடையவர், மண்மனை சொத்து சுகங்கள் உடையவர், நல்ல மதிப்பு மரியாதை கௌரவம் மிக்க குடும்பத்தில் பிறந்தவர் என்று சொல்லலாம். இது அம்ச யோகம் மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். அரசியல் ரீதியாக, அரசு ரீதியாக, அரசு வேலை சம்பந்தமாக உயர்ந்த நிலைக்கு இந்த ஹம்ச யோகம் பலன் கொடுக்கும். அப்போ லக்னத்தில் ஆட்சி, நாலாம் இடத்துல ஆட்சி, இந்த நிலைமையில இருந்துச்சுன்னா சிறப்பான யோகம். இதுவே தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி குரு எட்டாம் இடத்துல போயிட்டு உச்சம் பெறுவார். அப்படி உச்சம் ஆயிடுச்சுன்னா என்ன பலன் கொடுக்கும் பாத்தீங்கன்னா, ஜாதகர் பிறந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளிதேசம், இப்படி இடத்தை மாற்றி அங்க சென்று கஷ்டப்படக்கூடிய ஒரு அமைப்பை தான் நம்ம பார்க்க முடியும். எட்டாம் இடத்துல லக்னாதிபதி ஆட்சி பெற்றால் காலம்புறா கஷ்டத்திலையும் வறுமையிலையுமே அவருடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டே போகும். அந்த வகையில தனுசு லக்னத்தை பொறுத்தவரை லக்னாதிபதி உச்சம் பெறக்கூடாது, ஆட்சி பெறலாம். அடுத்து மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி சனி பகவான் இரண்டாம் இடத்துல, இரண்டாம் இடமும் சனி பகவானுடைய வீடு தான். அடுத்து 10ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். அப்போ லக்னம், இரண்டாம் இடம், 10ஆம் இடம், இந்த மூணு இடங்களிலும் சனி பகவான் நிற்கும் போது மிகச்சிறந்த யோகத்தை கொடுப்பார். சனி பகவானுக்கு அசுபாதிபத்தியம் எதுவும் இல்லை. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், லக்னம், இந்த ரெண்டு இடமும் சுபஸ்தானங்கள். 10ஆம் இடத்துல உச்சம் பெறும்போது 10ஆம் இடமும் வந்து சுபஸ்தானம், அது ஒரு கேந்திரம். அங்க வந்து சசயோகம் ஏற்படும். இந்த லக்னத்திலையும் 10ஆம் இடத்திலையும் சனி பகவான் ஆட்சியும் உச்சமும் பெறும்போது சச யோகம் ஏற்படும். சிறந்த ஒரு தொழில் அதிபர், தொழிற்சாலை வைத்து பல பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளித்துவம், அதாவது நிர்வாக திறமை அப்படின்னு கூட சொல்லணும். வகையில ஒரு கிராம தலைவர், கிராம நிர்வாக அதிகாரி, இது போன்ற யோகத்தை இந்த மகர லக்னத்திற்கு சனி பகவான் லக்னம் இரண்டாம் இடம் 10ஆம் இடத்தில் ஆட்சியும் உச்சமும் பெறும்போது மிக அற்புதமான யோகத்தை கொடுக்கும். ஆக மகர லக்னத்தை பொறுத்தவரை சனி பகவான் ஆட்சியும் பெறலாம், உச்சமும் பெறலாம். அடுத்து கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு லக்னாதிபதியும் சனி பகவான் தான், விரையாதிபதியும் சனி பகவான் தான். அப்போ அசுபாதிபதியும் சனி பகவானுக்கு வந்துருது. அப்போ சனி பகவான் எங்க நின்னாலும் அந்த விரையாதிபத்தியம் செயல்படும். அப்போ அசுப விரை செலவுகள் நிறைய பண்ணுவார், வம்பு வழக்குகள் நிறைய பண்ணுவார். விரை செலவுன்னா மருத்துவ செலவு செய்யறதும் விரை செலவு தான். அடுத்தது இவர் வந்து 9ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். இது தந்தைக்கு ஆகாது. அப்பனும் பிள்ளையும் பிரிஞ்சு இருக்கணும், இல்லைன்னா அப்பாவை பாதிக்கும். இது போன்ற ஒரு அமைப்பை தான் இந்த சனி பகவான் கொடுப்பாரு. லக்னத்துல ஆட்சி பெறும்போது சசயோகம் செயல்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு 50% தான் செயல்படும். மீதி 50% பார்த்தீங்கன்னா அந்த விரையாதிபத்தியத்துல அடிபட்டு. அந்த வகையில சனி பகவான் வந்து கும்ப லக்னத்திற்கு ஆட்சியும் பெறக்கூடாது, உச்சமும் பெறக்கூடாது. ஒரு சாதாரண நிலையில இருக்கலாம். சாதாரண நிலைனா 3, 6, 8, 12 இந்த இடங்கள்ல மறையாம இருந்தால் மிக சிறப்பான யோகத்தை கொடுப்பார்.
அடுத்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு லக்னாதிபதி குரு பகவான் லக்னத்துல ஆட்சி, 10ஆம் இடத்துல ஆட்சி, 5ஆம் இடத்துல உச்சம். இந்த மூணு நிலையிலையும் குரு பகவான் இருக்கலாம். இது மிகச்சிறந்த ராஜயோகத்தை உண்டாக்கும். அரசியல் ரீதியாக, ஆன்மீக ரீதியாக மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, ஆன்மீக சேவை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இதனால் பெயர் புகழ் ஜாதகரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். தான தர்மங்கள் நிறைய செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் அதிபதி 5ஆம் இடத்துக்கு போகக்கூட அரசாளும் யோகம், நாடாளும் யோகம், சக்கரவர்த்தி யோகத்தை ஏற்படுத்தும். தொழில கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு அமைப்பை உண்டாகும். இதுவும் வந்து ஹம்ச யோகம் தான். ஹம்ச யோகத்துல அரசியல்ல மிக உயர்ந்த பதவியில் அமர வைக்கும். ஆக மீன லக்னத்தை பொறுத்தவரை குரு பகவான் ஆட்சி பெறலாம், உச்சம் பெறலாம். இது மிக சிறந்த ராஜ யோகம் என்றே சொல்லணும். இதுவரை ஒவ்வொரு லக்னத்திற்கும் லக்னாதிபதி ஆட்சி பெற்றால் எது போன்ற பலன்களை கொடுப்பார், எந்தெந்த லக்னத்துக்கு ஆட்சி பெறக்கூடாது, உச்சம் பெறக்கூடாது, எந்தெந்த லக்னத்துக்கு ஆட்சி உச்சம் பெறலாம் என்பதை பற்றி மிக தெளிவாக பார்த்தோம். இது துல்லியமாக 100% பலன் கொடுக்கும். நீங்கள் லக்னாதிபதிக்கு அசுபாதிபத்தியம் வருது அப்படின்னா அந்த அசுபாதிபத்தியத்தை மட்டும் பலனாக சொன்னீங்கன்னா துல்லியமாக 100% உங்களுக்கு பலன் உண்டாகும், கிடைக்கும். இதுவரை 12 லக்னத்திற்கும் லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெறக்கூடிய அமைப்பு பார்த்துட்டோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.